நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்கும் நிலையில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தலைமை செய்தியாளர் விக்னேஷ் வழங்கிட கேட்போம். விக்னேஷ், அனைத்துக் கட்சி கூட்டம் தொடர்பான கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்கி வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்தி முடிக்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் என்பது கூடியிருக்கிறது. பல்வேறு கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் பங்கேற்று தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் பல்வேறு சட்ட மசோதாக்களை தாக்கல் செய்வதற்கு மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வந்தே மாதரம் பாடலினுடைய நூத்தி ஐம்பதாவது ஆண்டு கொண்டாடப்படுவதால் அதனுடைய வரலாறு குறித்த விவாதம் நாடாளுமன்றத்தில் நடைபெறும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இந்த பாடலிலிருந்து முக்கிய வரிகள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நீக்கப்பட்டது இந்தியாவுடைய பிரிவினைக்கு காரணம் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் பிரதமர் modi தெரிவித்திருந்தார். அது தொடர்பான விவாதத்திற்கும் எதிர்பார்க்கப்படுவதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மேலும் அணுசக்தி, உயர்கல்வி, கார்ப்பரேட் சட்டம் மற்றும் பங்குச்சந்தை ஆகியவற்றில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருவது தொடர்பாக பத்து முக்கிய மசோதாக்களை குளிர்கால கூட்டத்தொடரில் கொண்டு வருவதற்கும் மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது. அந்த சட்ட மசோதாக்கள் மீதான விவாதமும் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி தரப்பிடமிருந்து சூடுபிடிக்கும் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தமிழக தற்போது தமிழகம் உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் நடைபெற்று வரக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள், டெல்லி காசு காற்று மாசுபாடு உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்தும் அந்தந்த மாநிலங்களைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்விகளை எழுப்புவார் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மிகவும் முக்கியமாக பீகாரில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை தேசிய ஜனநாயக கூட்டணி பதிவு செய்திருக்கிறது. அந்த வெற்றிக்கு காரணம் இந்த வாக்காளர் திருத்த பணியில் நடைபெற்ற குளறுபடிகள் என எதிர்கட்சிகள் தங்களுடைய வழக்கமான குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கின்றன. என அது தொடர்பான விவாதமும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மிகப்பெரிய ஒரு விவாதமாக நடைபெறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் எந்த பிரச்சனை குறித்தும் விவாதிப்பதற்கு தயாராக இருப்பதாக மத்திய அரசும் பிரதமர் modi யும் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஒருமித்த கருத்துடன் கூடிய அவையை சுமூகமாக நடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் குறித்தும் அதற்கான முயற்சிகள் குறித்தும் தற்போது நடைபெற்று வரக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தில் முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.